Chennai தியாகராயநகரில் உள்ள குண்டூர் சுப்பையா பிள்ளை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழா தேசிய கொடி ஏற்றப்பட்டு மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்ற 79வது சுதந்திர தின விழாவில் கல்விப்பணி இணைச் செயலாளரும் பள்ளியின் செயலருமான சொர்ணா பிள்ளை அவர்கள் மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வின்போது கல்விப்பணி இணைச் செயலாளர் சுபா தெய்வநாயகம், கல்விப்பணி குழு தலைவர் முனைவர் கௌதம், மருத்துவர் சுபகணேசன், சேத்தே நாயகம் பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம், தியாகராயநகர் தொடக்க பள்ளியின் செயலர் அனுஷா பத்மநாபன், கல்விப்பணி இயக்குனர் லக்ஷ்மி சண்முகம், தலைமையாசிரியர் கல்யாண சுந்தரம் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். அவையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் முத்தான வணக்கங்கள். எனது பெயர் ரா நித்யஸ்ரீ. ஆறாம் வகுப்பு ஆ பிரிவில் பயில்கின்றேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு விடுதலை தேட்ட வீரர்கள். வீரர்கள் ஒருவரை பற்றி உங்களிடம் பேச வந்துள்ளேன். இந்தியாவில் புரட்சிகரமான இளம் சுதந்திர போராட்ட வீரர் பகத்சிங் பற்றி ஓரிரு செய்திகள் இப்போது கூறப்போகிறேன். பஞ்சாபில் கிஷன் சிங் வித்யாவதி தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். தனது 12வது வயதில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தை நேரில் கண்டார். அவரது இதயத்தில் பேரிடி இறங்கியது. பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் மீது நீர் பூத்த நெருப்பாக தணியாத கோபம் ஏற்பட்டது. பகத்சிங் மண்டியிடாத மாவீரன் அவர். சுதந்திர போராட்ட போரில் தவிர்க்க முடியாத ஒரு பெயர் உச்சரிக்கும் போதே நம் ரத்தத்தை சூடாக்கும் புரட்சியில் அடையாளம் இவர். தேசத்தின் விடுதலைக்கு தன்னையே ஆயுதமாக்கிக் கொண்ட கால் நூற்றாண்டு கூட வாழாத இளைஞர். இல்லை இல்லை, மாவீரன். 1919 ஆண்டு இயற்றப்பட்ட ரவுலட் சட்டம் அன்றைய வைஸ்ராய் ஆட்சி முறைக்கு அளவு கடந்த அதிகாரத்தை வழங்கியது. சந்தேகத்திற்குள்ளான எவரையும் கைது செய்யவும் சிறையில் அடைக்கவும் இச்சட்டம் கதவுகளை திறந்துவிட்டது. இதனை எதிர்த்து நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. பஞ்சாப் மாநிலத்தில் நடைபெற்ற போராட்டங்களை ஒடுக்க ஜெனரல் டயர் தலைமையிலான குழு அமிர்தசரஸ் நோக்கி விரைந்தது. அமிர்தசரஸில் வைசாகி திருவிழாவை கொண்டாட ஜாலியன் வாலாபாக் என்னுமிடத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடினர். சுற்றிலும் சுவர்கள் எழுப்பப்பட்ட அந்த மைதானத்திற்குள் நுழைந்த ஜெனரல் டயர் எந்த முன்னறிவிப்புமின்றி பெண்கள், குழந்தைகள் என்று எதையும் பார்க்காமல் துப்பாக்கியால் சுட்டு தள்ளினார். 1650 சுற்றுகள் சுடப்பட்டதாகவும் அதில் 389 பேர் உயிரிழந்ததாகவும் செய்திகள் வெளியாயின. குருதி படிந்த அந்த மண்ணின் வாசம் தேசம் முழுவதும் தீயை பற்ற வைத்தது. இக்கோர சம்பவத்தை அரங்கேற்றியதற்காக ஜெனரல் டயருக்கு விருது வழங்கி கௌரவித்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். இந்நிகழ்வு நடந்தபோது பகத்சிங்கிற்கு 12 வயது. நூற்றுக்கணக்கான மக்களை பலி கொண்ட அம்மண்ணிற்கு சென்றான் பகத்சிங். இரத்த சேறாக கிடந்த அம்மண்ணை தன் வீட்டிற்கு அள்ளி வந்து தன் தங்கையை அழைத்து பூஜை அறையில் வைக்க சொன்னான். பிறகு பூஜை அறைக்கு சென்று வழிபட்டு இதற்கு காரணமாக இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தை அடியோடு அழிப்பதாக சபதம் எடுத்துக் கொண்டான். தனது 14வது வயதில் வந்தே மாதரம் என்று எழுதப்பட்ட காகித துண்டுகளை கொண்டு சென்று வீதிகளில் உள்ள சுவர்களில் ஒட்டுகிறான் பகத்சிங். பிரிட்டிஷ் போலீஸ் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. போலீஸ் அவரை சரமாரியாக தாக்கி சித்திரவதை செய்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். என்ன செய்தாலும் வந்தே மாதரம் என்று நான் முழக்கமிடுவதை உங்களால் தடுக்க முடியாது என்று கூறி வீர முழக்கமிட்டுக் கொண்டே இருந்தான் பகத்சிங். பெரிய புரட்சியாளராக உருவெடுக்கிறார் பகத்சிங். பல போராட்டங்களுக்காக ஆங்கில அரசு அவரை பல முறை சிறையில் அடைத்தது. இறுதியாக ஆங்கில நாடாளுமன்றத்தில் குண்டு வீசிய குற்றத்திற்காகவும் கைத்துப்பாக்கியை தன் வசம் வைத்திருந்த குற்றத்திற்காகவும் மரண தண்டனை விதிக்கப்பட்டு லாகூர் சிறையில் அடைக்கப்படுகிறார். பகத்சிங் தூக்கு மேடையை முத்தமிட்டு இன்குலாப் ஜிந்தாபாத் என்று உச்சரித்துக் கொண்டே இப்பூலகை விட்டு மறைந்து சென்றார். மாவீரன் பகத்சிங் மறைந்தாலும் அவர் புகழ் இன்னும் இவ்வையகத்தை விட்டு மறையவில்லை என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.